என் தங்கப்பிள்ளையே, இன்று கோகுலாஷ்டமி மற்றும் கிருத்திகையினுடைய இந்த திங்கள் கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, இன்று இரவுக்குள் ஒரு விஷயம் நடந்தே தீரும். அதற்கு என் பிள்ளை இந்த தாயானவள் என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்டுவிட்டு நீ என் வாக்கினை கேட்க தொடங்கு. என் நெற்றி குங்குமத்தை நீ தொட்டு விட்டாய் என்பதனால் இன்று இந்த அம்மா தருகின்ற வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையை, வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகவும் அற்புதமான ஒரு நாள் இன்று. கிருஷ்ண ஜெயந்தியோடு வந்திருக்கின்ற கிருத்திகையின் நட்சத்திரமும் உனக்கு வாழ்க்கையில் தரப்போகின்ற அற்புதங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆவணி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி நாளானது கிருஷ்ணரினுடைய பிறந்த நாள். இந்த நாளில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் இவரிடத்திலிருந்து உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த பொருளை வெண்ணெயை அவருக்கு கட்டாயமாக சிறு துளி அளவாவது இன்று நீ படைத்து விட வேண்டும். அவரினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைத்துவிடும். பால், பாலால் செய்யக்கூடிய மோர், தயிர், வெண்ணெய், நெய் இதில் ஏதேனும் சில பொருட்களையாவது அவருக்கு படைத்தால் நிச்சயமாக உனக்கு கிருஷ்ண பகவானினுடைய அருள் முழுமையாக கிடைத்துவிடும். சரி, இவையெல்லாம் தெய்வத்தை நீ வழிபடுவதற்கான ஒரு முறையாக இருந்தாலும் என் குழந்தை, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில செயல்களில் உனக்கு வெற்றி கிடைக்க இந்த தாயானவள் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இன்று இந்த நாளானது இந்த வாரத்தினுடைய தொடக்க நாள். என் குழந்தையை, மனதிற்குள் எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் சட்டென்று ஒரு நாளில் பல மாற்றங்களை தந்துவிடும். எதிர்பாராத நல்ல திருப்பங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்திவிடும்.
எந்த நேரத்தில் என்ன நடந்து விடுமோ என்று பயப்படுவதற்கு பதிலாக நடக்கின்ற விஷயத்தை தைரியமாக எதிர்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். உன்னோடு பயணிக்கின்ற தெய்வம் உன்னை நிச்சயமாக காத்திடும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு வேதனைகள் நிரந்தரமாக இருந்து விடாது. ஏதாவது ஒரு கட்டம் வாழ்க்கையில் உன்னை நிமிர வைக்கும். அப்பேற்பட்ட கட்டத்தை நோக்கி என் பிள்ளை நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றாய். இன்று உனக்கு நான் கொடுக்கக்கூடிய வெற்றியானது வாழ்நாள் முழுவதும் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக நிச்சயமாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கான மனநிறைவான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். கஷ்டங்களை கடந்து வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகளை நடத்த தொடங்கும். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லதை நடத்தி தர உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உன்னுடைய தைரியம் வெளிப்பட வேண்டும். என் பிள்ளையை சுற்றி இருக்கின்றவர்கள் எப்பொழுதும் மனநிலையில் ஒன்று போல இருப்பார்கள் என்று உன்னால் எண்ணிவிட முடியாது. ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். சட்டென்று முகபாவனைகள் மாறும். உன் மீது அவர்களுக்கு இருப்பது அன்பே இல்லை என்பது போன்ற தோற்றத்தையும் உருவாக்குவார்கள். அதனால் எந்த நேரத்திலும் எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றவர்களை நீ கணக்கில் எடுத்து கொள்ளாமல் உன்னோடு எப்பொழுதும் என்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளாமல் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து உனக்கு நல்ல நிலையை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த வராகியை ஒரு பொழுதும் வாழ்க்கையில் ஒதுக்காமல் ஒரு துளியளவும் சந்தேகிக்காமல் நீ இருந்து விட்டால் போதும். என்றென்றும் நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. யாருக்காகவும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த சந்தோஷத்தை ஒரு நாளும் தொலைத்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய வரம். அதை நீ எந்த அளவிற்கு சரியாக பயன்படுத்தி கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, இன்று இந்த நொடி என் நெற்றி குங்குமத்தை தொட்ட நொடி என் பிள்ளையின் வாழ்க்கையில் மங்கள செய்தி ஒன்றை செவிகுளிர கேட்கப் போகின்றாய். என் பிள்ளையே, இன்று தேய்பிறை அஷ்டமி நாள். எந்த ஒரு செயலும் புதிதாக தொடங்கப்பட வேண்டாம். ஆனால் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் நீ வெற்றியினை நிச்சயமாக பெற வேண்டும். உன் வெற்றியை உறுதி செய்து நான் ஏற்கனவே வைத்துவிட்டேன். என் பிள்ளை, நீ அதை சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் உன்னை வழிநடத்துவதோடு மட்டுமல்ல, எந்த இடத்தில் எந்த நேரத்தில் உனக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த காலகட்டம் உனக்கு நல்லதொரு காலகட்டம். உன் வெற்றியை தீர்மானிக்கின்ற காலகட்டம். எப்பொழுது என்ன நடக்கும், எந்த விஷயங்கள் நம்மை ஆட்டி படைக்குமோ என்று நினைத்த உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு வினாடியுமே அத்தனை சந்தோஷத்தை உனக்கு முழுமையாக கொடுக்கக்கூடியதாக மாறப்போகின்றது. என் பிள்ளை, நீ கண்ட கனவுகள் எல்லாம் உனக்கு மெய்ப்பட போகின்றது. எதை சாதித்து விட்டதாக கனவு கண்டாயோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு கிடைத்து விட்டதாக எண்ணினாயோ, அந்த கனவு உன் வாழ்க்கையில் பலிக்கப் போகின்றது. நான் உனக்கு அதனை நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்களும் நஷ்டங்களும் வந்துவிட்ட பிறகு உடனே வாழ்க்கையில் முடங்கி விடாமல் அதன் பிறகுதான் துணிச்சலோடு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முடியும் என்று சொல்லி வாழ்க்கையை தனக்கானதாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த தாயானவளினுடைய அன்பு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த வாழ்க்கைக்கான வெற்றி படிகள் என்பதனை மறந்து விடாதே. சொந்த பந்தங்களையும் உடன் வருகின்ற நட்புகளையும் எப்பொழுதுமே சந்தேகிக்காமல் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சந்தேகம் என்பது ஒரு தீராத மனநோயாக மாறிவிடும். அதனால் இவர்கள் செய்கின்ற விஷயங்களில் உனக்கு ஏதேனும் கவலைகள் இருக்குமாயின் என் பிள்ளையே, நீ முதலில் செய்கின்ற செயல்கள் எல்லாம் சரிதானா? அவர்கள் உண்மையாகவே யாரோடு பேசுகின்றார்களா, அல்லது சரியான வாழ்க்கையில் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்களா என்பதனையெல்லாம் என் பிள்ளை நீ ஆராய்ச்சி செய்வதையெல்லாம் நிறுத்திவிட்டு நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், உன் வெற்றி உனக்கு எங்கே இருக்கின்றது என்பதை பற்றி மட்டும் அதிகமாக சிந்தித்து கொண்டிரு. சந்தேகம் வேண்டாம். அதே நேரத்தில் யாரையும் நம்பவும் வேண்டாம்.
எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்துவிடு. எதிர்பார்ப்புகள் தான் உன்னை காயப்படுத்தும், உன் வெற்றியை தடுத்து நிறுத்தும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அது உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விட்டால் கூட மீட்டு உன் கைகளில் கொடுத்துவிடும். இன்று இந்த நாள் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கை கவலைப்படாமல் சந்தோஷத்தை மட்டும் எதிர்நோக்கி சென்று கொண்டே இரு. நடப்பது எல்லாமும் உனக்கானதாக மாறிவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். நான் உன்னோடு இருக்கும் வரை யாரை பற்றியும் என் பிள்ளைக்கு மனக்குழப்பங்கள் வேண்டாம். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நினைத்து முன்னேறி சென்று கொண்டே இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.